इंडिया बैक मैरिज हां हेलो इंडिया बैक कार्ड नाम सर मास्क वाला अगला अगला हेलो भाई यहां पे प्रिंस आई गिव यू प्रिंस प्रिंस ओके அது என்னக்கிறது கைங்கறது. என்னங்க வந்து நீங்கள ஓடறீங்க. இந்த டாக்டர் எல்லாரும். நான் மீனும் வந்து என்ன ஏசியே காணல. அந்த பஸ்ல வந்து ஏசியே சரி இது கேர்ல கை விடுங்க கை விடுங்க கேர்ல ஆ இந்த போட்டோ எடுக்கலாம் ஆ வாஞ்சி வந்துட்டீங்களா ஆ கேர்ல போங்க செக் செக் பண்ணுங்க என்ன நடக்குது ஆ அப்படியே கை பை செஞ்சிருக்கோ ஏன்டி ரொம்ப அவ்ளோ இன்று யாழ்ப்பாண டிப்போவுக்கு இரண்டு ஏசி பஸ்கள் சம்பவம் இது யாழ்ப்பாண டிப்போனுடைய வரலாற்றில் இந்த முதல் தடவையாக குழியூற்றப்பட்ட சிடி பஸ் சர்வீஸ் ஆரம்பமாகியிருப்பது இந்த முதல் தடவையாக இந்த அறுபது வருட வரலாற்றில் நிகழாத ஒரு சம்பவம் அது எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தோக்கி நிறைவேற்றக்கூடியதாக முடியுமா அதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சி அதே நேரத்தில் நாங்கள் இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கும் அதை போன்று யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கும் இதில் பூரணமான பயன்களை பெறுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம் அது மாத்திரமல்ல விஷேடமாக இது ஒவ்வொரு நாளும் மாலை எட்டு நாற்பத்தைந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு செல்லப்படுகிறது இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கான டிக்கெட் அப்போ இதில் சேடமாக இது மாத்திரமல்ல நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கும் யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு பஸ்களை வழங்கியிருக்கிறோம் மறுமறு அடுத்த கட்டமாக நாங்கள் மன்னார் முள்ளத்தீவு வவுனியா ஆகிய மாவட்டங்களுக்காக எடுத்து போவது ஏசி பஸ் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்துக்கிறோம் அது மாத்திரமல்ல நெடுந்தீவு

அப்போ அந்த மக்களுக்கான பொது சேவையாக நல்ல சேவையாக நடத்த வேண்டும் என்று விசேடமாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருக்கும் அப்போ அந்த கொள்கையின் அடிப்படையில் எங்களுடைய வீதிகளை புனரமைப்பதில் இருந்து அதே போன்று மறுபுறத்தில் எங்களுடைய பஸ் சேவீஸ் மேலும் மேலும் அதிகரிப்பதில் இருந்து அது மாத்திரமல்லா அது நவீன பஸ்ஸாக அதே போன்று குளிரூட்டப்பட்ட பஸ்களாக முழு நாடு முழுவதும் அனைத்து பஸ்களையும் மாற்றுகின்ற நடவடிக்கையில் முதல் கட்டமாக நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திற்கு முதல் தடவையாக முதல் வேலையாக இன்றைக்கு நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கிறோம் அதை ஆரம்பித்ததனுடைய இன்னொரு நோக்கம் இருப்பதன் விஷயமாக எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமாசா நாயக்கா திருவர் முதலாம் திகதி ஆழ்ப்பாணத்தில் வருகின்றார்கள் அது மாதம் செப்டம்பர் மாதம் பதினாலாம் திகதி என்பது அவர் ஆட்சிக்கு இடத்திற்கு வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடங்கள் பூர்த்தியாகும்போது அந்த ஒரு வருடத்தை தூக்கியாவதை மட்டும் முன்னிட்டு நாட்டின் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஒரு வேகமான துரிதமான ஒரு மெகா ப்ரொஜெக்ட்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துகிறோம் முதல்ல நாங்கள் ஒன்று சொல்லணும் என்னென்னா இயற்கையை பாதிக்கின்றதா இல்லையா என்பது தொடர்பாக அதுக்கு இயற்கவியலாளர்கள் அல்லது சுற்றாடவியலாளர்கள் கூற வேண்டும் அது தொடர்பாக நாங்கள் கேள்விப்படவில்லை ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் அமைப்பதன் மூலமாக அந்த இயற்கைக்கு எந்த பாதிப்பு ஏற்பட போகும் ஒன்றைக்கும் கூட ஒரு கிரௌண்டாததாக நிற்கின்றது அதனால் இதுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும் அவ்வாறு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் யாழ்ப்பாணத்துக்கு எந்த ஒரு அபிவிருத்தி வேலையும் செய்ய இயலாது அதாவது இந்த இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய பழக்கமாக இருக்கிறது எதையாவது நல்லதை மக்களுக்கு செய்கின்ற போது நாங்கள் இந்த ஏசி பஸ்ஸை போட்டால் அதையும் கூட நாளைக்கு விமர்சிப்பவர்களாக இருப்பார்களே தவிர இதற்கு விமர்சித்து எழுதுகின்றவர்களாக இருப்பார்களை தவிர நாளைக்கு பட்டுவாக பாலத்தை செய்கின்ற பொழுது அதை விமர்சிக்கின்றவர்களாக இருப்பார்களை தவிர அதே போன்று நாளைக்கு எங்களுடைய இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸை திறக்கின்ற பொழுது அதை விமர்சிக்கின்றவர்களாக இருப்பார்களே தவிர அவ்வாறு விமர்சிப்போர் விமர்சித்துக் கொண்டே இருக்கட்டும் நாங்கள் எங்களுக்கு தேவை இருக்கின்றது மக்களுக்கு தேவை இருக்கின்றது இந்த பிரதேசத்திற்கு இந்த மாவட்டத்திற்கு நல்ல தேவைகளை நல்ல சேவைகளை செய்வதற்கான வேலை திட்டம் அந்த வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் அதனால் மற்றவர்கள் சொல்வதை சொல்லட்டும் நாங்கள் செய்வதை செய்கின்றோம் நாங்கள் மக்கள் பக்கம் இருக்கின்றோம் ஜனாதிபதி வருகையின் கூதோ அல்லது முன்னோரோ பின்னரோ நிச்சயமாக நாங்கள் மிகத் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம் மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் அது எந்த விதமான மாற்று கருத்துக்களை அது ஜனாதிபதி வருவதற்கு முன்னரோ பின்னரோ என்பது எனக்கு சொல்ல முடியாது மூன்றாம் கட்டமாக செம்மணி அகழ்வு தொடர்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது ஜனாதிபதி வருகையின் போது செம்மணியை பார்வையிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு பார்வையிடுவது சம்பந்தமாக இன்னும் நாங்கள் அது சம்பந்தமாக பார்ப்போம் இல்லை ஒரு பார்வையிடலாம்